அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் தமிழ் வருடப்பிறப்பு இந்த குரோதி ஆண்டை எப்படி நம்ம கொண்டாடுறது எளிமையாக அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம idaikadar சித்தருடைய திருவடியை வணங்கிக்குவோம். என்னடா இடைக்காடரை பற்றி சொல்கிறாங்களே, இந்த வருஷத்துக்கும் இடைக்காடருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த பதிவில் வாங்க பார்ப்போம். இப்போது பதிவுக்கு போவோமா? இப்போ பாருங்கள், tamil புத்தாண்டுக்கு என்னென்ன நான் எடுத்து வச்சுருக்கேன்னு ஒரு தடவை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு முன்னுரையை சொல்லிக்குவோம். நான் முன்னுரையில் சொன்ன மாதிரி idaikadar, அதாவது அதை என்னென்னு பார்ப்போமா? அதாவது சித்திரை மாதம் இந்த 1ஆம் தேதி தான் tamil புத்தாண்டு கொண்டாடுறோம். ஒவ்வொரு வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி tamil புத்தாண்டு. இந்த ஒவ்வொரு tamil புத்தாண்டு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது idaikadar சித்தர் அவர் என்ன பண்ணார், தன் பாடல்கள் மூலமாக எழுதியிருக்கார். இந்த வருஷம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடல்கள் மூலமாக எழுதியிருக்கிறார். அப்படியே அந்த ஆண்டில் அவருடைய என்ன சொல்லியிருக்கிறாரோ அந்த வாக்கை அடிப்படையாக கொண்டு தான் tamil புத்தாண்டு பலன்கள் எல்லாம் எழுதப்படுகிறது. இது எனக்கு எத்தனை பேருக்கு தெரியுமோ என்னமோ தெரியாது. idaikadar எப்படி எழுதியிருக்காரோ அதை வச்சு தான் எல்லாருமே வாக்கு பஞ்சாங்கம் எல்லாமே சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம idaikadar சித்தரை வணங்கிக்குவோன்னு சொல்கிறேன். இன்னும் தெளிவாக நம்ம அவரை பற்றி கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ tamil புத்தாண்டு எப்படி நம்ம கொண்டாடுறது, மிக மிக எளிமையாக tamil புத்தாண்டு நம்ம கொண்டாடலாம். நம்ம இந்த வந்து பணக்கட்டெல்லாம் வைக்கணும், தங்க நாணயம் வைக்கணும், வெள்ளி நாணயம் வைக்கணும், வயிறு மூக்குத்தி வைக்கணும், ஏதாவது ஒரு தங்கம் வைக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. எளிமையாக சொல்கிறேன் பாருங்கள். நம்ம மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கோங்க. பிள்ளையார் தான் ஃபஸ்ட்டு. அதற்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வம் இந்த இருக்குது பாருங்கள். குலதெய்வத்தை நான் எடுத்து மல்லிகைப்பூ எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதற்கப்புறம் என்னடா முருகப்பெருமானை வச்சுருக்காங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. முருகர், அதாவது இந்த வருடத்தினுடைய ராஜா யாருன்னு சொன்னால் செவ்வாய். ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு வந்து ஒரு கிரகம் இருக்கும். இந்த வாட்டி இந்த வருஷத்துக்கான கிரகம் வந்து செவ்வாய் கிரகம். செவ்வாய்க்கு யார் அதிபதி நம்ம யோசிக்கணும். முருகப்பெருமான். முருகர் அப்போ இந்த வருஷத்தில் முருகக் கடவுளை இருக்க பிடிச்சிக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. நம்ம எதை வச்சு நம்ம மதிய வச்சு நம்ம யோசிக்க வேண்டியதுதான். பரிகாரம் மற்றவங்க வந்து டெய்லி யூடியூப்பில் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. குரோதி ஆண்டுன்னு பார்த்து பேரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி எல்லாமே அன்பு. நம்ம இந்த வருஷம் ஃபுல்லாக அன்பு மயமாக இருப்போம். இந்த வருஷம் இல்லை, எப்போவுமே அன்பு மயமாக இருப்போம். அன்பு மயமாக இருந்தால் எல்லாம் நமக்கு நல்லதே நடக்கும். என்கிட்ட முருகர் சிலை இருக்கிறனால நான் வச்சுருக்கேன், மயிலோடு இருந்துச்சு வச்சுருக்கேன். இப்போ உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து முருகர் படம் இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முருகர் படமே வீட்டில் இல்லைனாலும் விளக்கில் முருகர் நினச்சி கும்பிடுங்க. என்கிட்ட வந்து முருகர் வந்து ஓம் போட்ட விளக்கு இருந்துச்சு, அதனால் அந்த முருகர் விளக்கை நான் எடுத்து வச்சுருக்கேன். முருகருக்கு என்ன பூக்கள் அவருக்கு சிவப்பரளி தான், சிவப்பரளி போடலாம். முல்லை பூக்களும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க பிள்ளையார் அண்ணன் தம்பி. இப்போ பாருங்கள், அண்ணனும் தம்பியும் சேர்ந்து இருக்கிறாங்க.
பிள்ளையார் வச்சுருக்கோம், முருகப்பெருமான் வச்சுருக்கோம், குலதெய்வ வழிபாடு, நம்ம குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு. இப்போ என்ன எப்படி விளக்கு ஏற்றணும்னா, எப்பவுமே நம்ம வருஷப்பிறப்பு தமிழ் வருஷப்புக்கு வந்து 5 முக விளக்கு தாங்க ஏற்றணும். பஞ்ச பூதங்களும் 5 முகம், அதுதான் ரொம்ப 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 விசேஷமானது. அதனால் வருஷம் ஆரம்பிக்கும் போது 5 முகம் விளக்கு ஏற்றுங்க. நான் பித்தளையில் இந்த இழுப்பு எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் மண் விளக்குலேயும் நீங்கள் 5 முகம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி புது அகல் விளக்கு ஒன்று தானே, அதில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதாவது இது 3 ஏற்றணுமா அப்படின்னு கிடையாது, உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி வச்சுருக்கேன். ஒரு மண் விளக்கு, ஒரு பித்தளை விளக்கு, அகல் விளக்கு புதுசாக ஒரு அகல் விளக்கு சிட்டியை வாங்கி அதில் இழுப்பு எண்ணெய் வச்சு ஊற்றி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம ஏற்றிக்கலாம். எல்லாமே எல்லா விளக்கும் ஏற்றி அழகாகவும் கொண்டாடலாங்க. ஒரு விளக்கு தான் ஏற்றணும்னு கிடையாது. ஆனால் 5 முகம் கண்டிப்பாக ஏற்றுங்க இழுப்பு எண்ணெய் வச்சு. எங்கள் வீட்டில் நெய் வந்து நெய் இருக்குன்னா நெய் ஊற்றிக்கங்க, வெள்ளியில் ஊற்றிக்கங்க. இது இப்போ வந்து ரேட்டு கம்மி தான். அதனால தான் எவ்வளோ எவ்வளோ எளிமையாக உங்களுக்கு சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ தான் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். பிள்ளையார் கூட உருவம் கிடையாது, மஞ்சள் பிள்ளையார் ஈடு எதுவுமே கிடையாது. அதனால் நான் மஞ்சள் பிள்ளையாரை வச்சுக்குவோம். அதுக்கடுத்து பாருங்கள் கனி, அதாவது மாதுளை இருக்கிற காஸ்ட்லியான ஆப்பிள் இதெல்லாம் நம்ம வாங்க தேவையில்லைங்க. முக்கனி போதும். இந்த முக்கனியே எல்லா கனிகளுக்குமே சமர்ப்பணம். இந்த முக்கனி மா, பலா, வாழை எல்லாமே இந்த சீசனில் கிடைக்கும். ரேட்டு கம்மியானதுல வாங்கிக்கோங்க. ரேட் கம்மியான பழமே வாங்கிக்கோங்க. ரொம்ப காஸ்ட்லியான பழம் வாங்கணும்னு கிடையவே கிடையாது. மா, பலா, வாழை அதுக்கு இந்த மூணுத்தையும் வச்சுக்கோங்க. வேறு எந்த பழமும் வேணாம், கண்ணாடியெல்லாம் ஒன்றும் வேணாம். இந்த பழத்தை வச்சுக்கோங்க ஒரு தட்டில். அதுவும் மண் தட்டில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். எது பித்தளை தட்டோ வெள்ளி தட்டோ எதுவுமே வைக்கல. வாழையில கிடச்சா வாழையில வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சம் பழம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் வச்சுருக்கேன். அப்புறம் வெத்தலை பாக்கு அவங்களுக்கு சமர்ப்பணத்துக்கு. இப்போ நீங்கள் பார்க்கலாம் எதுக்கு நெல்லிக்காய் வச்சுருக்குறாங்க அப்படின்ட்டு. நான் சொல்கிறேன்ல, அதாவது என்ன சொல்லுவாங்க எல்லா பதிவிலும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தட்டு ஃபுல்லாக பணம் கட்டை அடுக்கி வைங்க, சில்லறை காசை வைங்க, ஒரு சின்ன மூக்குத்தி கூட இருந்தால் இப்போ தங்க மூக்குத்தி வைங்க, காலையில் எழுந்திரிச்சு பாருங்கன்னு. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. யோசித்து பாருங்கள். ஆதிசங்கரர் பிஷை ஏந்தி போகின்ற போது சிறு வயதில் யார் ஒரு பெண்மணி வீட்டில் போய் அம்மான்னு கேட்குறாரு. அம்மா தாயே பிஷாந்தின்னு. அந்த அம்மா வீட்டில் எதுவுமே இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா அங்கே வந்து ஒன்றுமே இல்லை, பானையில் அரிசியில் எதுவுமே இல்லை. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நெல்லிக்காய் சூம்பி போன ஒரு நெல்லிக்காய், அது 2 நாள் ஆச்சு. அது எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த இந்த பையன் வந்து கேட்குறானே பாவமாக இருக்கேன்ட்டு அந்த நெல்லிக்காயை கொண்டு வந்து அந்த பையனுக்கு கொடுப்பாங்க ஆதிசங்கரருக்கு. அந்த நெல்லிக்காயை வாங்கினதே அவர் என்ன பண்ணுவார், அப்படியே கனகதாரா அந்த சோஸ்திரம் பாடி தங்க மழை பொழி வைப்பார். புரியுதுங்களா? இப்போ ஏன் நெல்லிக்காய் வச்சுருக்கேன்னு? தங்கம் வேணாம், வைரம் வேணாம், பணக்கட்டுக்கள் வேணாம், எதுவுமே வேணாம். இந்த நெல்லிக்காயே தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாத்துக்குமே ஈடானது. இதை ஒன்று வைங்க போதும். எவ்வளோ நெல்லிக்காய் எல்லாம் சீக்கிரம் விலை கம்மி தான். எவ்வளோ நெல்லிக்காய் வைக்க முடியும் நெல்லிக்காய் வைங்க. இதுதான் மகாலட்சுமிக்கு, இதுதான் தமிழ் வருஷ பிறப்புக்கு எல்லா பணத்துக்கும் சமர்ப்பணம் இந்த நெல்லிக்கனி. அதனால் நெல்லியை மறக்காமல் நீங்கள் வாங்கி கண்டிப்பாக வைக்கணும். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வைங்கன்னு சொல்கிறது இந்த நெல்லிக்கனி. அப்புறம் இந்த முக்கனியை நம்ம பார்க்குறது ரொம்ப நல்லது. இந்த நல்லதாக பார்க்கணும், நல்லதாக கேட்கணும், நல்லது செய்யணும்னு சொல்கிறேன்ல. காலை எழுந்திரிச்ச உடனே பாருங்கள், நான் கண்ணாடியை பார்க்க, நான் கண்ணாடியெல்லாம் பார்த்து நீங்கள் கனி விஷு தரிசனம் பண்ண வேணாம். நீங்கள் வந்து கனி நேராக கண்ணிலே நம்ம அந்த கனியை பார்க்கலாம். கனியை காலையில் எழுந்திரிச்சு நல்ல விஷயங்களை பார்க்கணும்னு சொல்கிறது தான் அந்த கனி. நல்ல விஷயங்களை பார்ப்போம். விளக்கு, இதுவும் நல்ல விஷயங்கள், நல்ல சிந்தனை வரும், நல்ல உருவங்கள், சாமி படங்கள் இது பார்க்கும்போது நல்ல சிந்தனைகள் வரும். அதுக்கு தான் அது மாதிரி சொல்கிறது. சனாதன தர்மப்படி முறைப்படி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம அழகாக நம்ம அந்த சித்திரை வருஷ பிறப்புக்கு நம்ம நல்லா அழகாக பண்ணலாங்க. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ சொல்கிறேன் பாருங்கள். என்ன idaikadar பற்றி சொன்னீங்களேன்னா, idaikadar வந்து கிரகங்களையே மாற்றி அமைச்சவர். என்ன வருஷம் மழை பெய்யாத பஞ்சத்தில் இருக்கும்பொழுது அவர் வந்து அவர் கிரகத்தை மாற்றி அமைச்சு மழை பெய்ய வச்சார். ஸோ விதியையும் வெல்லக்கூடியவர். அந்த idaikadar இருக்க பிடிச்சிக்கணும். இடைக்காட்டூர் அப்படின்ற ஊரில் இருக்கிற இடைக்காடரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அங்கே வந்து அவர் நவகிரகத்தை வந்து இது கட்டின கோயில் தான் இருக்கும். இங்கே idaikadar சமாதி திருவண்ணாமலையில் இருக்குதுன்றாங்க. நீங்கள் அங்கேயும் போகலாம், போய் கிரிவலம் போகலாம். அதனால் இடைக்காடரை பிடிச்சிக்கோங்க. எப்பவுமே முக்கியமாக வந்து எந்த சித்தருடைய ஜீவ சமாதிக்கு போனாலுமே நம்மளுடைய விதி மாற்றி அமைக்கப்படும். அதாவது வரக்கூடிய பெரும் துன்பம் சிறு துன்பமாக போயிடும். கடுகளவு மலையளவு வர்றது கடுகளவு போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து சித்தர் சமாதிக்கு தான். அதனால் சித்தர் ஜீவ சமாதிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக போங்க, எப்போவுமே போங்க. அதனால் ஒன்றும் தவறும் கிடையாதுங்க. இப்போ பாருங்கள், நல்ல விஷயங்களை பார்க்கணுன்றதுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி புக்குங்கள், ஆன்மீக புக்குங்களை நீங்கள் வச்சுக்கணும். அதையும் நல்ல விஷயங்களை பார்க்குறதுக்கு உங்களுக்கு பாபா பிடிக்குன்னா பாபாவுடைய சாய் சரிதம் புக்கை வைக்கலாம். ஏன்னா இவரும் விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லவர். இப்போ எல்லாரும் பாபாவுடைய டிவோட்டியாக தானே இருக்கிறாங்க. அதனால் பாபா புக்கை வச்சுக்கோங்க. பாபாவை காலையில் இந்த புக்கை எடுத்து பாருங்கள், இந்த புக்கை எடுத்து படிங்க. அது நல்ல விஷயங்களை படிக்கிறது. இது வந்து சித்தர் பாடல்கள், சித்தர் பாடல்கள்னு சொல்லிட்டு விற்கிதுங்க புக்கு. நீங்கள் இந்த பாருங்கள், சித்தர் பாடல்கள் நீங்கள் வாங்க. இதுதான் ஃபுல்லாக இதில் எல்லா 18 சித்தர்களுடைய பாடல்கள் எல்லாமே இதில் இருக்கும். நம்ம வந்து இதை நம்ம சித்தர் பாடலை நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப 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 அருமையான பாடல்கள் எல்லாமே எளிமையாக இருக்கும். சிலது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எளிமையான பாட்டை மட்டும் நம்ம படிச்சுக்கலாம். இதுதான் காலையில் படிக்க வேண்டியது. நல்ல பாடல்களை கேட்க வேண்டியது, படிக்க வேண்டியது, பார்க்க வேண்டியது, இது கேட்க வேண்டியது. இந்த மாதிரி விஷயங்களை, நல்ல விஷயங்களை பார்க்கணும், கேட்கணும், பேசணும் இல்லையா? அதுதான். இந்த மாதிரி நம்ம முக்கணியை வச்சுக்கோங்க. நான் நெல்லிக்கணிக்கு சொல்லிட்டேன், மகாலட்சுமியினுடைய ஆதிசங்கருடைய இதுவும் சொல்லிட்டேன், உங்களுக்கு வரலாறும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன புக்கு, அதாவது இந்த மாதிரி பண மூட்டையெல்லாம் வேணாம், சித்தருடைய புக்குகள், சித்தர் பாடல் புக்குகள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாபாவோட புக்கு வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. இதை வச்சே நம்ம சித்திரை வருஷ பிறப்பு சூப்பராக கொண்டாடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ விளக்கேற்றுறதை பார்ப்போமா? இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக விளக்கு ஏற்றியாச்சு. பஞ்சமுகம் விளக்கும் ஏற்றிருக்கு, மண் சட்டிலையும் ஏற்றிருக்கு, ஒரு புது அகல் விளக்குலையும் ஏற்றி வச்சுருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒன்று ஏற்றினா போதும். நீங்கள் நிறைய ஏற்றினாலும் உங்கள் விருப்பம், எது எதுனாலும் பரவாயில்ல. விளக்கு எப்போவுமே விளக்கு தான். வள்ளலார் சொன்ன மாதிரி விளக்கு தான் ரொம்ப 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 முக்கியம். ஒளியை ஏற்றுங்க, வீட்டில் ஒளிமயமாக இருக்கட்டும். காலையிலையும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்போவுமே காலையிலையும் சாயந்தரம் விளக்கேற்றுங்க. விளக்குனால நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்கும். தீய விஷயங்கள் அகலும், நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். முக்கணியை பாருங்கள். இங்கே பாருங்கள், நெல்லி சொன்னல, இந்த நெல்லியே போதும். என்னடா தங்கம் வைரம் பணம்லாம் அங்கே ஒன்றும் தேவையில்லை, கண்ணாடி தேவையில்லை, இது போருங்க. இவங்களே பார்த்தாலே போதும். நல்ல விஷயங்கள் இந்த பழந்தங்களை பார்ப்போம், நல்ல புக்குங்களை படிப்போம்.
நல்ல விஷயத்தை நம்ம பார்ப்போம், பேசுவோம், கேட்போம், நல்லதே நடக்குங்க. idaikadar வந்து பாருங்கள், எப்போவோ எழுதி வச்சுட்டு ஒவ்வொரு ஆண்டு எப்படி இருக்குன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்கார் பாருங்கள். அதனால் idaikadar இருக்கு பிடிச்சிக்கணும். idaikadar நினச்சிக்கிட்டே நீங்கள் விளக்கேற்றலாம். மனசுக்குள்ளே idaikadar விதியையும் அவர் மாற்றி அமைக்கக்கூடியவர் பாபாவை நினச்சிக்கோங்க. எல்லா சித்தர்களுமே ஜீவ சமாதிக்கு நீங்கள் இப்போ வந்து போனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் பயப்படவே தேவையில்லை. இந்த ஆண்டு மிக அருமையான ஆண்டாக இருக்கும். கடவுள் பக்தியுடன் சனாதன தர்மத்தோடு நம்ம இந்த ஆண்டை நம்ம கடந்து செல்வோம். பயப்பட தேவையில்லை. நல்லபடியாக இந்த ஆண்டை கொண்டாடுவோம். அனைவருக்கும் tamil புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். நல்லதே பார்ப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே பேசுவோம், நல்லதே நடக்கும்.